மூணாறில் நடத்தப்பட்ட சுற்றுலா செமினாரில் பேசிய உடுமஞ்சோலை MLA எம் எம் மணியின் பேச்சு அங்கீகரிக்க முடியாது என்று CPI தேவிகுளம் மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால். சுற்றுலா பயணிகள் மூணாருக்கு வர தயங்குவது ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களின் நடவடிக்கையின் மூலம் என்ற எம் எம் மணியின் பேச்சு கண்டிக்கத்தக்கது என்றும், இதற்கு காங்கிரஸ் தலைவர் ஏ கே மணி பின்துணை கொடுத்தது தவறானது என்றும் CPI தேவிகுளம் மண்டலம் கமிட்டி தெரிவித்துள்ளது. மூணாறில் நடத்தப்பட்ட சுற்றுலா செமினாரின் பாகமாக உடுமஞ்சோலை MLA எம் எம் மணி நடத்திய பேச்சை அங்கீகரிக்க முடியாது என்று CPI தேவிகுளம் மண்டலம் செயலாளர் அட்வொகேட் டி சந்திரபால் கூறினார். மூணாருக்கு சுற்றுலா பயணிகள் வர தயங்குவது மூணாறில் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களின் நடவடிக்கையின் மூலம் என்ற எம் எம் மணியின் பேச்சு கண்டிக்கத்தக்கது என்றும், அதற்கு பின்துணை கொடுத்த காங்கிரஸ் தலைவர் ஏ கே மணியின் பேச்சும் கண்டிக்கத்தக்கது என்றும் டி சந்திரபால் கூறினார்.
மூணாறு வட்டாரத்திலே வளர்ச்சிக்கு ஆட்டோ மோட்டார் தொழிலாளிகள் எந்தவித பங்கு வகிக்கவில்லை என்றும், ஆட்டோ மோட்டார் தொழிலாளிகள் மோசமாக செயல்படுறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை உடுமஞ்சோலை MLA தோழர் எம் எம் மணி அவர்களும் ஐஎன்டியூசியோட தலைவர் ஏ கே மணி அவர்களும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். இது தப்பான பேச்சாகும். ஆனால் தோட்டம் தொழிலாளிகளின் பிள்ளைகளையும் ஆட்டோ டிரைவர்மாரையும் அவமதித்து பேசிய இந்த செயல்பாடு மிகவும் கண்டிக்கத்தக்க விதமானது. அதனால் தோழர் எம் எம் மணியும் ஐஎன்டியூசியோட தலைவர் ஏ கே மணியும் மூணார் ஆட்டோ மோட்டார் தொழிலாளிகளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
உடுமஞ்சோலை தொகுதியில் சாலைகளும் பாலங்களும் நல்ல முறையில் அமைக்கப்பட்டுள்ள போதும் அருகிலுள்ள தேவிகுளம் சட்டமன்ற தொகுதியில் எந்தவித வளர்ச்சித் திட்டங்களும் நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதாகவும், தேவிகுளம் தொகுதியில் இப்போதும் பல சாலைகளின் நிலையும் மோசமாக உள்ளதாகவும், இதனால்தான் சுற்றுலா பயணிகள் வர தயங்குவதாகவும் டி சந்திரபால் கூறினார்.
உடும்பஞ்சோலை மண்டலத்தில் நல்ல ரோடுகள் இருக்கு, நல்ல பாலங்கள் இருக்கு, நல்ல தரத்தில் உள்ள விகசனங்கள் வந்திருக்கிறது. அதற்கு தோழர் எம் எம் மணி அவர்களை நாங்கள் ஆமோதிக்கிறோம், வரவேற்கிறோம், அவருக்கு நன்றியும் தெரியப்படுத்துகிறோம். ஆனால் மூணாறு வட்டாரத்து வட்டாரத்திலும் தேவிகுளம் நியோஜக மண்டலம் வட்டாரத்திலும் என்ன விகசனம் நடந்திருக்கிறது என்று பற்றி அவரும் அவரது கட்சியும் பரிசீலனை செய்ய வேண்டும். மூணாரோட ரோடு, மூணாரோட வளர்ச்சி, பாலம், இது எந்த எல்லா காரியம் எடுத்து பரிசோதனை செய்ய வேண்டும். அதற்கு பதிலாக நல்ல ரோடு போடுவதோ நல்ல மருத்துவமனை கொண்டு வருவதிலும் நல்ல பாலம் போடுவதிலும் வீழ்ச்சி செய்து விட்டுட்டு ஆட்டோ தொழிலாளிகள் காரணம்தான் மூணாறில் விகசனம் வரலை, டூரிசம் விகசனம் வரலை என்று குற்றச்சாட்டை கொண்டு வருவது மிகவும் தப்பானது. அதனால் இந்த இரண்டு தலைவர்களும், ஐஎன்டியூசியோட தலைவர் திரு ஏ கே மணி அவர்களும் தோழர் எம் எம் மணி அவர்களும் மூணார் மக்களிடம், மூணார் ஆட்டோ மோட்டார் தொழிலாளிகளிடம் மன்னிப்பு கேட்டு ஒரு பிரஸ்தாவனை இறக்கணும் என்று தான் எங்களுக்கு இதில் கூற வேண்டியிருக்கு.
மூணாறில் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களை தவறாக பேசிய எம் எம் மணி MLA வும் இதற்கு பின்துணை கொடுத்த காங்கிரஸ் தலைவர் ஏ கே மணியும் மூணார் மக்களிடமும் ஆட்டோ டாக்ஸி ஓட்டுநர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் CPI தேவிகுளம் மண்டலம் செயலாளர் தெரிவித்துள்ளார். News bureau, Munnar.